குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது Sakthi Peedam வாயிலாக குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்த பதிவில் நாம் கும்பராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான பொதுவான பலன்களை குரு பெயர்ச்சி காலத்திற்கு காண்போம். இந்த குரு பெயர்ச்சியானது மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு நடைபெறுது. அதாவது கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலிருந்து கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்திற்கு குரு பகவான் நகர்றாரு. இது வந்து ஒன்றாம் பாதம் மேஷ ராசியில் வருது, ரெண்டாம் பாதம் ரிஷப ராசியில் வருது. ஸோ மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் குரு பெயர்ச்சி. சரி, ரிஷபத்தில் அவர் ஒரு வருட காலம் இருக்க போறாரு கிட்டத்தட்ட. ஸோ இந்த ஒரு ஒரு வருட காலகட்டம் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்றத முழுமையாக நம்ம இதில் பார்ப்போம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப்லாம் பண்ணாமல் வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். இந்த குரு பகவான் எல்லா ராசிக்குமே பொதுவாக நல்ல புண்ணிய கர்மங்கள் மற்றும் சுப காரியங்களை நகர் நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போ அந்த அடிப்படையில் கும்பராசிக்கு குரு பகவான் தன மற்றும் லாப அதிபதி. ஸோ தனனாக்க கையில் புழங்கக்கூடிய லிக்விட் கிளாஸ்க்கு தனம்னு சொல்லுவோம். லாபம்னா ப்ராஃபிட்டு, சொத்து, அசட்டு, இதெல்லாம் லாபம்னு சொல்லுவோம். ஸோ அந்த தன லாப அதிபதி. ஸோ ரெண்டு வீடுமே பணத்தை சம்மந்தப்படுற ஒரு வீடு. ஸோ அப்போ கும்ப லக்ன ராசியை பொறுத்த வரைக்கும் குரு நல்லா இருக்கிறது தான் நல்லது. கோச்சாரத்தில் குரு கெட்டு போகக்கூடாது, புரிஞ்சுதுங்களா? அப்போ அந்த அடிப்படையில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு இப்போ மூன்றாம் இடமான மேஷத்திலிருந்து நான்காம் இடமான ரிஷபத்துக்கு போதுங்க. இது ஒரு அருமையான மாற்றம். அருமையான மாற்றம் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு உங்களுக்கு மிகச் சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்க போறாரு. ஏன்னா அவர் தன லாபாதிபதியாக வர்றதுனால இரண்டு பணபரஸ்தானங்களுக்கு அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் நான்காம் இடமான சுக கேந்திரத்தில் இருக்கும்போது வீடு மனை வாங்க விற்க லாபம் ஏற்படும். நீங்கள் வாங்கினாலும் நல்ல சீப்பான ரேட்டுக்கு வாங்கலாம், நல்ல இடத்துல வாங்கலாம், விற்றாலும் நல்ல ரேட்டுக்கு போகும். அதே மாதிரி தான் வண்டி வாகனங்கள், டிரான்ஸ்போர்ட் வெஹிக்கிள்ஸு, இதெல்லாம் நகை போன்ற சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படும். ஆடை ஆபரணங்கள் குறைவர இந்த இந்த ஒரு வருடம் உங்களுக்கு இருக்கும். அதே போல தாயாரினுடைய ஆரோக்கியம் மேம்படும். அம்மா உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டிவ் ஃபேக்டராக இருப்பாங்க. ஆனால் உங்கள் ஜனன ஜாதகத்தில் சந்திரன் ரொம்ப மோசமாக இருந்ததுன்னா அதில் மாற்று கருத்து இருக்கும். அம்மாவுடைய ஆரோக்கியம் கெட்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை பார்த்துக்குங்க, புரிஞ்சுதுங்களா? கல்வி மேம்படும், சரிங்களா? ஏன்னா குரு பகவான் ரிஷபத்துக்கு போகும்போது நிச்சயமாக கல்வி ஓரளவுக்கு மேம்படும், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா ரிஷபம் வந்து முயற்சிக்கான ராசி. மாடு, இந்த காளைன்னு சொல்லுவாங்களே, காளை எப்படி உழைப்பின் சின்னம், அந்த மாதிரி உழைக்கிற இடம் ரிஷபம். கடுமையாக உழைப்பாங்க ஒரு விஷயத்துல. அப்படிப்பட்ட உழைப்பின் சின்னமான ரிஷபத்திற்கு குரு பகவான் போகும்போது அவர் சார்ந்த காரகத்துவங்களில் நல்ல உழைக்கும் தன்மையை கொடுப்பார். அவர் சாரகம் சார்ந்த காரகம்னு என்ன? ஆன்மீகம், கல்வி, குழந்தைகள், பொருளாதாரம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம். இப்போ இந்த குருவினுடைய இருப்பு நான்காம் இடத்தில் கேந்திரத்திற்கு குரு பகவான் வருவது சிறப்பு, நான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி. இன்னொன்று அவருடைய பார்வை. குருவுக்கு ஸ்பெஷாலிட்டியே பார்வை தான். ஏன்னா குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தி தான் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுதே ஒழிய குரு இருக்கிற வீட்டில் கோடி தோஷ நிவர்த்தின்லாம் சொல்லலை, சரிங்களா? அவர் இருக்கிற வீட்டை விட பார்க்குற வீட்டை தான் அதிகமாக வளர்த்து விடுவார். ஸோ குரு நான்காம் வீட்டிலேருந்து எங்கேங்க பார்க்குறாரு? பத்தாம் வீடான உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் பத்தாம் வீடு விருச்சிகங்க. ஸோ அவர் என்ன பண்ணுறாரு? பத்தாம் வீட்டை பார்க்குறாரு. இது ஒரு சிறப்பு. எட்டாம் வீட்டை பார்க்குறாரு. ஏன்னா அவருக்கு அஞ்சாம் பார்வை, அஞ்சாம் பார்வையால் எட்டாம் வீட்டை பார்க்குறாரு. அடுத்து என்ன பண்ணுறாரு? ஒன்பதாம் பார்வையால் பன்னெண்டாம் வீட்டை பார்க்குறாரு. ஸோ எட்டு பத்து பன்னெண்டு இந்த மூணு வீடுகளையும் குரு தன்னுடைய பார்வையில் வச்சிருக்காரு. இது என்னங்க ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு வீடாக பார்க்கலாம். சரி, அப்போ இந்த எட்டாம் வீடுன்றது அவமானங்கள், வம்பு வழக்குகள், கோர்ட் கேஸு, திடீர்னு ஏற்படக்கூடிய வியாதி, தொழிலில் ஏமாற்றப்படக்கூடிய அந்த நம்பிக்கை துரோகம்ன்ற அமைப்பு, இதெல்லாம் குறிக்கிற இடம். அதே மாதிரி எட்டாம் இடம்ன்றது இந்த சிறைத்துறையில் வேலை செய்கிறது, சைக்காட்ரிக் பேஷண்ட்டெல்லாம் இருக்கக்கூடிய இடங்களில் வேலை செய்கிறது, கவுன்சிலர்ஸு, மனோ தத்துவ நிபுணர்கள், பெட்ரோலிய துறைகளில் வேலை செய்கிறது, லெதர் ஃபேக்டரி ஃபேக்ட்ரிங்கள்லாம் வேலை செய்யுது, இதெல்லாம் வந்து எட்டாம் இடம். புரியுதுங்களா? இப்போ இந்த எட்டாம் இடம் சார்ந்த காரகங்கள் எல்லாமே நல்ல வளர்ச்சியை பெறும். அதாவது கெட்ட விஷயங்கள், அதாவது இந்த அவமானம், வேதனை, இதெல்லாம் நல்ல ஒரு அந்த அவமானப்பட்டவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அந்த அவமானம் துடைக்கப்படும். கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்குகள் இருந்தால் அதெல்லாம் குறைஞ்சு ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமான அமைப்புகள் வரும். திடீர் நோய் வியாதி தொல்லைகள் இருந்தாலும் அதுவும் தீரும். அதே மாதிரி அடைப்பு, இந்த கழிவு உறுப்புகள் அடைப்பு ஏற்படுறது, நோய் தொற்று ஏற்படுறது, சின்ன சின்ன வலிகள் ஏற்படுறது, இதெல்லாம் ஏற்படலாம். புரியுதுங்களா? அந்த மாதிரி தொற்று ஆல்ரெடி உங்களுக்கு இருந்திருந்தா இப்போ அது நிச்சயமாக குறைஞ்சிரும். கிட்னியில் ஸ்டோன் ஆகிறது, இன்ஃபெக்ஷன் ஆகிறது, யூரின் இன்ஃபெக்ஷன் ஆகிறது, பைல்ஸ் பிரச்சனைகள், இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் அதெல்லாம் இப்போ சரியாயிடும். புரியுதுங்களா? நீங்கள் இப்போ வந்துரும்னு பயந்துக்காதீங்க, இப்போ அது சரியாயிடும். ஏன்னா எட்டாம் இடத்தை குரு பார்க்கும்போது அந்த விஷயங்கள் நன்மையை தரும். அதுதான், புரிஞ்சுதா? வளர்த்து விடணும்னா உடனே எனக்கு பைல்ஸ் பெருசாகிடுமா அப்படி கிடையாது, அந்த மாதிரி யோசிச்சுக்காதீங்க. அதனால் ஏற்படும் கெடு விளைவுகள் குறைந்து நல்ல விளைவுகள் வரும், அவ்வளோதான். அதே போல் பத்தாம் இடத்திற்கு இந்த குருவினுடைய பார்வையானது மிகச்சிறப்பு. எப்படின்னா, பத்தாம் இடத்திற்கு குரு பார்வை, பத்தாம் இடம் ஜீவன கர்ம ஸ்தானம், தொழில். ஒருத்தங்க என்ன மாதிரி வேலை செஞ்சு அவங்க அவங்களுடைய வாழ்க்கையை நடத்துகிறாங்களோ அதை குறிக்கிறது பத்தாம் இடம். வேலை செய்கிறவங்கனாக்க வேலை, தொழில் பண்ணுறாங்கனாக்க தொழில். புரியுதா? அப்படிப்பட்ட பத்தாம் இடத்திற்கு குருவின் பார்வை வரும்போது பத்தாம் இட காரகத்துவம் வலுவடையுது. குரு யாரு? ரெண்டு பதினொன்னுக்கு அதிபதி. அப்ப அவர் என்ன பண்ணுவாரு? பொருளாதாரத்தை கொடுப்பாரு. எங்க? பத்தாம் வீட்டின் வாயிலாக கொடுப்பாரு. புரியுதுங்களா? நான் முன்ன அந்த எட்டாம் வீட்டிலேயே சொல்ல மறந்துட்டேன். இன்சூரன்ஸு, பிஎஃப், பென்ஷனு, கேஸ் போட்டு அதில் வர வேண்டிய காசு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு இப்போ வந்துடும். புரிஞ்சதுங்களா? அதுக்கெல்லாம் நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா வந்துடும். இன்சூரன்ஸ் கிளைம் எல்லாம். சரிங்களா? சரி. இப்போ இந்த பத்தாம் இடத்திற்கு குருவின் பார்வை நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் ப்ரமோஷன், முன்னேற்றம், நல்ல வேலை, பிடிச்ச மாதிரி வேலை, அல்லது வேலையில் ஒரு நல்ல மனசுக்கு பிடிச்ச ஒரு சூழ்நிலை, இது எல்லாம் ஏற்படுத்தும். புரிஞ்சதுங்களா? இது தவிர பத்தாம் இடத்திற்கு இந்த குருவின் பார்வை வரும்போது என்ன மாதிரியான ஒரு எக்ஸ்ட்ரா இன்னும் என்ன மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, வேலை பார்க்குற சூழ்நிலை நல்ல ஒரு சுமூகமான சூழலாக மாறுங்க. நிறைய பேர்த்துக்கு ஒர்க் பிளேஸில் டார்ச்சரு, ப்ரெஷரு, ஸ்ட்ரெஸ் அதெல்லாம் இருக்கும் இல்லையா? இப்போ கொஞ்சம் அது மாறும். சூழ்நிலை சரியில்லைன்னு வச்சுக்கலாம், அட்லீஸ்ட் இந்த வேலையிலேருந்து கிளம்பி இன்னொரு வேலைக்கு போய் அந்த வேலை நல்லா அமையும். அதுவாவது இப்போ நடக்கும். சரிங்களா? வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கும் வேலை கிடைச்சிரும். ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி, எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் நல்லா இருக்குது. பத்தாம் இடத்துக்கு குரு பார்வை ரொம்ப நல்லது. ஆல்ரெடி எட்டில் கேது இருக்கார் இல்லைங்களா? அந்த கேதுவை இப்போ குரு பார்க்கும்போது அமானுஷ்யமான விஷயங்களை தேடி போகக்கூடிய தன்மை ஏற்படும். யோகா, மந்திர சாஸ்திரங்கள், மந்திர உபதேசம் வாங்குறது, இந்த மாதிரி ஜோதிடம், ஆன்மீகம், மாந்திரிகம், இந்த மாதிரி விஷயங்கள்ல கற்றுக்கிறதுக்கோ அல்லது அதை நே அதை நோக்கி போகிறதுக்கோ அதிக வாய்ப்புகள் ஏற்படும் இந்த டைமில். சரிங்களா? அமானுஷ்ய தொல்லைகள் ஏதாவது உங்களுக்கு இருந்து அதனால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னா அதுக்கான சொல்யூஷன் உங்களுக்கு இந்த டைமில் கிடைச்சிரும். எந்த தெய்வத்தை கும்பிடலாம், என்ன மாதிரி பூஜை பரிகாரங்கள் பண்ணலான்றது கிடைச்சிரும். அதே போல் குருவினுடைய ஒன்பதாம் பார்வையாக இந்த பனிரெண்டாம் வீட்டுக்கு குரு பகவான் பார்வை செலுத்துறாருங்க. பனிரெண்டாம் வீடுன்றது விரயஸ்தானம், வெளிநாடுகளை குறிக்கக்கூடிய ஸ்தானம், அந்நிய பாஷையை குறிக்கக்கூடிய ஸ்தானம், வேற்று கலாச்சாரம், மதம், மொழியை சார்ந்த நபர்களை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அப்ப அப்படிப்பட்ட பனிரெண்டாம் வீட்டிற்கு குருவினுடைய பார்வை என்னத்தை கொடுக்க போகுதுன்னா, இந்த காரகத்துவங்களால் பண வருவாயை கொடுக்கும். எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்றது ஃபாரின் தானே, அதனால வளர்ச்சி கிடைக்கும். இந்திக்காரங்களை வச்சு வேலை பார்க்குற கம்பெனிஸ் அவங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி இருக்கும். வேற மதம் அல்லது மொழியை சார்ந்த நபர்கள் கூட சேர்ந்து பார்ட்னர்ஷிப்ல தொழில் பண்றீங்களா, வளர்ச்சி இருக்கும். இங்க இருக்கிற பொருளை நார்த் இந்தியாவோ அல்லது வேற எங்கேயாவது வேற ஸ்டேட்டுக்கோ கொண்டு போய் சேல் பண்றீங்களா, வளர்ச்சி இருக்கும். இதெல்லாம் இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் ஏற்படும். வேற கம்பெனி, ஐடி துறை, இந்த மாதிரி தொழில்நுட்ப துறைகள் இருக்கிறவங்களா இருந்தால் வெளிநாடு போய் வேலை பார்க்கறதுக்கோ அல்லது வேற ஏதாவது ஒரு வெளிநாடு சார்ந்த நபர்கள் கூட தொடர்ச்சியாக டச் வச்சுக்கிட்டு உங்களுடைய வேலை செய்யறதுக்கான வாய்ப்புகளும் ஏற்படும்.
அது உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தையும் தரும். அதே போல் பன்னிரெண்டாம் இடம் தூக்கத்தை குறிக்கக்கூடிய இடம். அப்போ அயன சயன போகஸ்தானம்னு சொல்லுவோம், சரிங்களா? அப்போ தூக்கம், கட்டில் சுகம்னு சொல்லுவாங்க. கட்டிலில் என்ன சுகம் கிடைக்கும்? தூக்கம் இல்லையா? அது எல்லாருக்கும் ரெஸ்ட் எடுக்கிறது கட்டிலில் தான். ஸோ அந்த தூக்கம் நல்ல விதமாக கிடைக்கும். கும்பராசி லக்ன நேயர்களுக்கு தூக்கம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு தூக்கம் நல்ல விதமாக ஏற்படும். அதே போல் தாம்பத்திய வாழ்க்கையில் அந்யோன்யம் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள்ள தாம்பத்தியம் நல்ல சிறப்பாக ஒரு அமைப்பில் இருக்கும். செலவினங்கள் சற்று அதிகரித்தாலும் சுப செலவுகளாக இருக்கும். அதாவது வருவாயை பெருக்குவதற்கான செலவு. ஏன்னா அவர் யாரு? குரு எதனால செலவு கொடுக்குறாரு? அவர் வருவாய்க்கான அதிபதி. அவர் செலவை எப்படி கொடுப்பாரு? வருவாய்க்காக நீங்க செலவு பெருக்கிற மாதிரி வரும். உதாரணத்துக்கு ஒரு ஒரு லாங் இன்வெஸ்ட்மெண்ட்ல போட்டு அதன் மூலம் மந்த்லி மந்த்லி மாதம் மாதம் நீங்கள் ஒரு அமௌண்ட் வாங்குற மாதிரி அந்த மாதிரிலாம் ஒரு இதெல்லாம் வரும், சரிங்களா? ஸோ இதுதான் உங்களுக்கான குருவினுடைய பார்வை பலன்கள். இந்த குரு பகவான் அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி வக்கர நிலைக்கு போறாருப்பா. அவர் வந்து கிட்டத்தட்ட பிப்ரவரி வரைக்கும் ஒரு நாலு நாலரை மாதம் வக்கர நிலையில இருப்பார். அப்போ அந்த வக்கர நிலை என்ன பண்ணும்னா சற்று பதற்றத்தையும் அவசரத்தையும் யோசிக்காமல் முடிவெடுக்கும் தன்மையையும் ஏற்படுத்தும். பணம் கொடுக்கல் விஷயம், வாங்கல் விஷயம், பணம் இன்வெஸ்ட் பண்ணுறது, இன்வெஸ்ட் பண்ண பணத்தை எடுத்து சொத்து வாங்குறது அல்லது ப்ராப்பர்ட்டி விற்று கேஷாக வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவசரப்படாதீங்க. பணத்தை ஹேண்டில் பண்ணுற விஷயத்தில் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்க. பணம் எண்ணி கொடுக்கறது, வாங்கும்போது கரெக்டாக எண்ணாமல் வாங்குறது, இந்த மாதிரி டிரான்சாக்ஷன் கரெக்டாக பார்க்காம ஏதோ ஒரு நம்பருக்கு அனுப்பி விட்றது, இந்த மாதிரி பணத்தில் அந்த வக்கர காலத்தில் டாக்குமெண்ட் எழுதிக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து எழுதுங்க. ஏன்னா கொஞ்சம் அவசரப்பட்டு தப்பாக பண்ணிடுவீங்க. அதுதான் புரிஞ்சுதுங்களா? குடும்பஸ்தானாதிபதியாகவும் வரக்கூடிய குரு இந்த வக்கர காலத்தில், அதாவது அக்டோபர்லேருந்து பிப்ரவரி வரைக்கும் இருக்கக்கூடிய காலத்தில் குடும்பத்தில் சிறு சிறு பூசல்களை, சிறு சிறு மனக்கசப்புகளை ஏற்படுத்துவார். அந்த டைம் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும், புரியுதுங்களா? மற்றபடி துறை ரீதியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா கும்பத்துக்கு கல்வி நல்லா இருக்கு, நான் முன்னாடி சொல்லிட்டேன். வீடு வாசல் வாங்குறது விற்கிறது மாத்துறதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பண்ணலாம், ஆனாலும் நல்லா சுமூகமாகவே முடியும். அதே போல் உயர்கல்வி அமைப்புகள் நல்லா இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு பூர்வீக சொத்து சம்மந்தமான பிரச்சனைகளும் தீரும். அதே போல் speculation, share market, crypto marketing போன்ற துறைகளில் இருக்கவங்க, ஜோதிடர்கள், பொருளாதார ஆலோசனை கொடுக்குறவங்க, பங்கு வர்த்தக ஆலோசகர்கள், இவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் இருக்குது. காதல் நினச்ச மாதிரி நல்ல ஸ்மூத்தாக போகும். திருமணத்தில் போய் க முடியுமான்னு கேட்டால் அதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆனால் திருமணம் மட்டும் பண்ணணும்னு நினைக்கிற கும்பராசி லக்ன நேயர்களுக்கு ஏழாம் இடத்திற்கு சனி பார்வை, ஜென்மச்சனி நடக்கிறதுனால அந்த திருமணத்தில் பலவித தடை தாமதங்கள் ஏற்பட்டு பின்னாடி தான் அது முடியும். ஸோ இந்த டைமில் நீங்கள் ஜென்மச்சனி டைமில் திருமணம் ஃபிக்ஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு தடவைக்கு பத்து தடவை நல்லா யோசிச்சு பண்ணுங்க. அதே மாதிரி தடை தடங்கள் எதுவும் வராத மாதிரி குலதெய்வத்துக்கு வேண்டுதல் வச்சுக்கிட்டு பண்ணுங்க. சரிங்களா? அதே போல் கூட்டு தொழில்களால் கஷ்டங்கள், சங்கடங்கள், கூட்டணியை வச்சிருக்கவங்களால் நன்மை பிர பிரச்சனைகள் வரும். அரசியல்வாதிகள், அரசு உயர் பதவிகள் இருக்கவங்களா இருந்தீங்கன்னா உங்கள் கூட்டணி கட்சி நபர்களால் உங்களுக்கு கெட்ட பேரும் மனக்கசப்பும் இந்த டைமில் ஏற்படும். சரிங்களா? அதே போல் இல்லத்தரசிகளுக்கு குழப்பமான சூழல் இருந்தாலும் பொருளாதாரத்துக்கு எந்த குறையும் இருக்காதுங்க, தப்பு இல்லை. குரு வக்கரம் அடைகிற டைமில் மட்டும் குடும்பத்தை குடும்பத்தில் இருக்கிற சின்ன சின்ன சண்டைகளுக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து நீங்கள் போனது போகிறது நல்லது. கணவன் மனைவி உறவுகளையுமே பொறுமையை கையாளுங்க, அவசரப்படாதீங்க. புரிஞ்சதுங்களா? சரி. அதே போல் முதியோர்களுக்கு இந்த காலகட்டம் சிறிது ஆரோக்கிய குறைபாடுகளை ஏற்படுத்தும், கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி பணத்துக்கு, பொருளாதாரத்துக்கு, குடும்ப சப்போர்ட்டுக்கெல்லாம் ஒன்றும் குறை கிடையாதுங்க. பாரம்பரிய தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு உங்கள் தொழில் நல்ல சிறப்பாக இருக்குது. இருந்தாலும் பல நேரங்களில் மந்தகதியும் சோம்பேறித்தனமும் ஏதாவது காரிய தடைகளும் அடிக்கடி ஏற்பட்டு உங்களுக்கு தொல்லை கொடுக்கும், பார்த்துக்குங்க. கலைத்துறை சார்ந்த நபர்களுக்கு cinema, music, fine arts, YouTube, short film, அதே மாதிரி மீடியா துறைகள், இதிலெல்லாம் தொழில் பண்ணக்கூடிய நபர்களாக இந்த துறைகளில் நீங்கள் வேலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கான வளர்ச்சி நல்லா சிறப்பாக இருக்கும், பயப்பட வேணாம். சரிங்களா? அதே போல் பொதுவாகவே இந்த காலகட்டம் குருவாலே பெருசாக பாதிப்பு இல்லைங்க. பண கஷ்டம் இருக்காதுங்க. ரொம்ப காலமாக பணத்துக்கு ரொம்ப டைட்டாக சிக்கிட்டு இருக்கவங்களுக்கு பண கஷ்டம் குறையும். அது வேணால் ஒரு பாசிட்டிவான அமைப்புன்னு உங்களுக்கு நான் சொல்லுவேன். சரிங்களா? மற்றபடி அமைப்புகள்லாம் சிறப்பாக இருக்கும், ஒன்றும் பயப்பட வேண்டிய தேவையில்லை. நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த பைரவர் இருக்கார் இல்லையா, அதுலேயும் குறிப்பாக சொர்ணாகர்ஷ்ண பைரவர், அவரை வழிபடுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரிங்களா? தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கும் சனிக்கிழமைகள்லையும் அனுஷம் பூசம் உத்திரட்டாதி நட்சத்திரங்கள்லையும் வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. புரிஞ்சுதுங்களா? சரி நேயர்களே, இதில் நான் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். அதெல்லாம் உங்களுக்கு சூட் ஆயிருந்தாக்க கமெண்ட்ஸில் எழுதுங்க, எனக்கு இதெல்லாம் நடந்துச்சு, இதெல்லாம் இப்படி இருக்குது, இப்படி நல்லா கரெக்டாக இருக்குன்னு. அப்போதான் மற்ற நேயர்களுக்கு அது புரியும். வேறு ஏதாவது உங்களுக்கு தகவல்கள் வேண்டும்னாலும் ஜோதிடம் சார்ந்த கேள்விகள் இருந்தாலும் கமெண்ட்ஸில் போடுங்க. ஜாதகம் பார்க்கணுன்னாலோ, பலன் தெரிஞ்சுக்கணுன்னாலோ, பொருத்தம் பார்க்கணுன்னாலோ, வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலோ அதுக்கு நீங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கப்பா. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடன் ஜாமக்கொள்வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.